இயேசு கிறிஸ்துவின் மார்பில் சாய்ந்திருந்த அன்பான சீசன் என்று சொல்லப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். யோவான் இயேசு கிறிஸ்துவோடு கூட நெருங்கின ஒரு தொடர்பு உடையவராக காணப்பட்டார். இயேசு கிறிஸ்துவின் மார்பிலே சாய்ந்திருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த சீசர்களில் இயேசுவுக்கு அன்பாயிருந்த ஒருவன் இயேசுவின் மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்தான் என்று இங்கு வேதம் சொல்லுகிறது. அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவோடு கூட ஒரு நல்ல நெருங்கின உறவை கொண்டிருந்ததான ஒரு நபர்தான் யோவான். பொதுவாக தேவனோடு அதிகமாய் யாரெல்லாம் நெருங்கி வாழ்கிறார்களோ அவர்களை தேவன் வல்லமையாக பயன்படுத்துவார், வித்தியாசமாக பயன்படுத்துவார். மற்றுள்ளவர்களை பார்க்கிலும் மேன்மையான இடங்களுக்குள்ளாக தேவன் கொண்டு போவார் என்பது இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏழாவதாக, சிலுவையின் அடியில், அதாவது சிலுவையின் அடியில் யோவான் இயேசு கிறிஸ்துவை அந்த இடத்திலே பார்த்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏழாவதாக, இயேசு சிலுவையில் மரித்த போது அங்கு வந்து நின்றவர் இந்த யோவான். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் குமாரன் என்றார். பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறைந்த அந்த நாளிலே மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லாரும் பயந்து ஓடிவிட்டார்கள். இந்த யோவான் ஓடி இருந்தாலும் கூட கடைசி நேரத்திலே அந்த சிலுவையின் அருகே அவர் வந்தார் என்று பார்க்கிறோம். அந்த இடத்திலே தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. இந்த வார்த்தையை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இப்போ யோவான் இயேசுவோடு கூட நெருங்கிறவர். இயேசுவின் கடைசி நிமிடம் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவோடு கூட அவர் இருந்தார் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். எட்டாவதாக, இயேசுவின் தாயை பராமரிக்கும் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. யோவான் பத்தொன்பது இருபத்தி ஏழு, பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். பாருங்க, ஒரு பொறுப்புணர்வுள்ள ஒரு நபராக இயேசு இந்த யோவானை கண்டது நிமித்தமாக ஆண்டவர் சொல்லுகிறார், அது உன்னுடைய தாய், அந்த தாயாக நீ இன்று முதல் அவளை ஏற்றுக்கொள் என்று இங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். அப்ப அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவால் நம்பப்படுகிற நம்பிக்கைக்குரியதான ஒரு பாத்திரமாக யோவான் இருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடுத்து ஒன்பதாக, உயிர்த்தெழுந்த இடத்திலே அந்த கல்லறை அருகே ஓடி வந்ததில் இந்த யோவானும் ஒருவராக இருந்தார். யோவான் இருபது நாலு, இருவரும் கூடி ஓடினார்கள். பேதுருவை பார்க்கிலும் மற்ற சீசன் அதிக வேகமாய் ஓடி முந்தி கல்லறை இடத்திலே வந்தான் என்று சொல்லி அங்கு பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் கல்லறை அருகே ஓடி வந்ததான ஒரு சீசன். ரெண்டு பேரும் ஓடுறாங்க, பேதுருவும் ஓடுறாரு, யோவானும் ஓடுறாரு. யோவான் கொஞ்சம் வேகமாக இயேசுவை பார்க்கணுங்கிறதான அந்த ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால வேகமாய் ஓடுகிறார். அந்த ஸ்திரீ வந்து அந்த காரியத்தை சொன்ன உடனே எழுந்து ஓடுறாங்க ரெண்டு பேரும். இப்போ பாருங்க, இயேசு கிறிஸ்துவை பார்க்க ஆர்வம் உள்ள, இல்லைன்னா இயேசுவை எப்படியாவது பார்த்து விடணுங்கிறதான எண்ணம் உள்ள ஒரு நபராக தான் இந்த யோவான் காணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பத்தாவதாக உயிர்த்தெழுந்த கர்த்தரை அடையாளம் கண்டு கொண்ட யோவான். யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்று ஏழு, ஆதலால் இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீசன் பேதுருவை பார்த்து அவர் கர்த்தர் என்றான். பாருங்க, அது கர்த்தர் தான் என்கிறதை சரியாக அவர் புரிந்து கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது வந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்பு நடந்ததான ஒரு நிகழ்வு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டு யாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதான அந்த சூழ்நிலையில அதுல யோவான் சொல்லுகிறார், அது கர்த்தர், அது நம்முடைய ஆண்டவராகிய தெய்வம். பாருங்க, தெய்வத்தை குறித்ததான நல்ல ஒரு விழிப்புணர்வு உள்ள ஒரு மனிதனாக யோவான் காணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பதினொன்னாவதாக பேதுருவோடு கூட இவர் தேவனுடைய ஆலயத்துக்கு, அதாவது பெந்தகோஸ்த நாள் முடிஞ்ச பிற்பாடு ஆலயத்துக்கு போனதாக அந்த இடத்துல ஒரு அற்புதம் அவர்கள் மூலமாக நடந்ததாக வேதாகமத்திலே நாம் வாசிக்க முடிகிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாம் அதிகாரம் முதலாவது வசனம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அங்கு ஒரு சப்பானியை அவங்க குணமாக்கினார்கள் என்று சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அப்போ அன்னைக்கு இருக்கிற சிச்சுவேஷன் எப்படி அப்படின்னா, இந்த யூதர்கள், ரோமர்கள், இல்லைன்னா அன்னைக்கு கலகம் நடந்து கொண்டிருக்கிறதான ஒரு சூழ்நிலை. இவர்கள் பயந்து ஒரு அறையில ஒளிஞ்சு இருக்கிறாங்க. இவங்களையும் ஒருவேளை கொலை செஞ்சிருவாங்களோ, அதாவது இயேசு கிறிஸ்துவை கொலை செய்தது போல இவங்களையும் கொலை செஞ்சிருவாங்களோ அப்படிங்கிறதான ஒரு பயம். இல்லைன்னா ஒருவேளை இவங்களை கொலை செய்வதற்கு அவங்க தேடி நடந்திருக்கலாம். இப்படிப்பட்ட சிச்சுவேஷன் எல்லாம் அங்கே இருந்ததுனால பயந்து அவர்கள் ஒரு அறையிலே ஒளிந்து இருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பரிசுத்தாவியானவர் இவர்கள் மேல் வந்த பிற்பாடு இவங்க என்ன பண்றாங்க, எழும்பி ஓடி ஊழியத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ முதல் முதலாக அதற்கு பின்பதாக பேதுருவோடு கூட தைரியமாய் போனது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த யோவான் தான். யோவான் பேதுருவோடு கூட கூட இருந்து ஊழியத்திலே ஒரு தைரியமுள்ள நபராக அங்கே நிரூபித்ததை நாம் பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு யோவான் தேவனுக்கு பிரியமானவர், தேவனுடைய ஊழியத்திலே மிகவும் ஆர்வம் உள்ளவராக அவர் காணப்பட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நாம் முக்கியமாக இன்னைக்கு நாம் பார்த்தது இயேசுவின் அஹ், மார்பிலே சாய்ந்து கொண்டிருந்ததான ஒரு சீசன். சிலுவை அருகிலே அவர் நின்றார். இயேசு கிறிஸ்துவின் தாயை தன்னுடைய தாயாக அவர் ஏற்றுக்கொண்டார். உயிர்த்தெழுந்த இயேசுவின் கல்லறையிலே அவர் முதலாக ஓடி போனார். இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று அவர் அறிந்து கொண்டார். ஆரம்ப கால சப ஊழியத்தில் பேதுருவோடு கூட தன்னை இணைத்து கொண்டதான ஒரு தேவ மனிதன்தான் இந்த யோவான். அடுத்த செய்தியிலே நாம் தொடர்ந்து பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.